வணக்கம் மக்களே. சமீபத்துல கீழபாஸ்கர் அவர்கள் பினாமி எதிர்க்கட்சியை பத்தி பேசியிருக்காருங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அதாவது மக்களுக்கு ஆளுங்கட்சியோட ஆட்சியில அதிருப்தி வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா எதிர்க்கட்சிக்கு வாக்களிப்பாங்க இல்லையா? அப்ப எதிர்க்கட்சி வலிமை பெறாம இருக்க இந்த ஆளுங்கட்சி முக்கியமான செலிபிரிட்டியை பினாமி எதிர்க்கட்சியா உருவாக்கி இவங்கதான் எங்களுக்கு எதிர்க்கட்சியே அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரி மீடியாவும் இவங்களை பயங்கரமா காட்டுவாங்க. இதனால ஆளுங்கட்சி அதிருப்தி ஓட்டு, எதிர்க்கட்சி அதிருப்தி ஓட்டு, மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுடைய ஓட்டு, செலிபிரிட்டின்னு வர்ற ஓட்டு, இப்படி நாலு தரப்பட்ட மக்களுடைய ஓட்டை இந்த பினாமி எதிர்க்கட்சி வாங்கிடுவாங்க. இப்படிதாங்க ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களை முட்டாளாக்கி ஆளுங்கட்சி வெற்றி பெறாங்க. அப்போ உண்மையா மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கிற கட்சி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்கள பத்தி மீடியாவும் சரி ஆளுங்கட்சியும் சரி பேசவே மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் சொல்றபடி பார்த்தா 15 வருஷமா மக்களுக்காக போராடி சமீபத்துல 8% வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சிங்க. அப்ப 2026 தேர்தலுக்கு யார் இந்த பினாமி எதிர்கட்சின்னு நீங்க நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்தை பின்னோட்டத்துல பதிவிடுங்க. மேலும் தகவலுக்கு என்னுடைய வலையொலியை மறக்காம பின்தொடருங்க.